வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிங்க.
தமிழன் சாகுல், தமிழக வாழ்வுரிமை கட்சி குவைத்தினுடைய தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் ஒருங்கிணைப்பாளர்.
தமிழக வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மண்டலத்தில் என்ன நிலையில் இருக்குது, எப்படி இருக்குது, எப்போ தொடங்கினீங்க?
தமிழக வாழ்வுரிமை கட்சி குவைத்தை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருக்குது. அதிகாரப்பூர்வமாக ஓராண்டு காலமாக துவங்கி இப்போ இரண்டாம் ஆண்டை தொட இருக்கிறோம். இந்த ஓராண்டுக்குள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சி எண்ணற்ற மக்களுக்கான இந்த குவைத்தினுடைய துயரங்களை தீர்த்து அண்ணனிடம் கொண்டு போய் அது கிட்டத்தட்ட அமைச்சர் வரையும்லாம் கொண்டு போய் நிறைய தீர்வுகளை எட்டி இருக்கிறோம். இதில் எங்களுடைய பெரிய நிகழ்வாக அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் குவைத்துக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி குவைத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை மெடிக்கல் அன்ஃபிட் பிரச்சனையை கடந்த மாதம் திருச்சியில் மிகப்பெரிய போராட்டத்தை கண்டு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கூட இப்போ இந்த தமிழக அரசனுடைய தேர்வு மையம் குவைத்தில் அமைத்திட வேண்டும் என்கிற ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை கூட நாங்கள் இங்கே தொடங்கியிருக்கிறோம். எங்களுடைய செயல்பாடு மக்களை நோக்கி, மக்களுக்கானது அப்படிங்கிற இந்த மக்களின் உரிமைக்கானது, உலகத் தமிழர்களின் வாழ்வுரிமைக்கானது என்கிற எண்ணத்தை நோக்கி மிக சிறப்பாக அடியெடுத்து போய் கொண்டு இருக்கு. இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய அமைப்புகளும் தாயகத்தில் ஒன்று சேருவாங்களா? அதில் அண்ணன் வேல்முருகன் இருப்பாரா?
சரியான கேள்வி. தமிழக வாழ்வுரிமை கட்சி துவங்கி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த பதினாலு ஆண்டுகளாக அனைவருக்கும் தெரியும், சாதிய கட்சியாக இல்லாத ஒரு தமிழ் தேசிய கட்சியாக ஈழம் பிறப்பதற்கும் ஐநாவில் முதற்கொண்டு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய முதல் நபராக அண்ணன் வேல்முருகன் பார்க்கப்படுகிறார். நீங்க சொன்ன மாதிரி தமிழர் கூட்டமைப்புன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு வாழ்வுரிமை கூட்டமைப்பை வைத்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தமிழ் தேசிய அமைப்புகள் இந்த தமிழர் கூட்டமைப்புல ஒருங்கிணைந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டமைப்பு இப்ப கூட கடந்த மாதம் கூட மிகப்பெரிய கூட்டமைப்பாக ஒருங்கிணைந்து இருந்தாங்க. நீங்க வச்ச கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிகவும் அசைக்க முடியாத ஒரு இயக்க கட்சியாக இந்த தமிழ் மண்ணில் இருக்கும், கூட்டமைப்பு கட்சியில் தான் இருக்கும். நிச்சயம் பல இடங்கள்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி நிற்கும். இது என்றும் தமிழர் தேசியத்திற்கானது. ஈழம் பிறக்க தமிழர்களை ஒன்றிணைக்க, தமிழர் கூட்டமைப்பை ஒன்றிணைக்க ஒரே இயக்கமாக கட்சியாக அண்ணன் முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கிறாங்க.
சமீபத்தில் நடந்த ஒரு பரிசு வழங்கும் நிகழ்வில் துணை முதல்வர் உதயநிதி அவர்களை பார்த்து அண்ணன் வேல்முருகன் அந்நியார்கிட்டையும் சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு காணொலி வந்தது.
நல்ல ஒரு கேள்வியை கேட்டீங்க. ஏன்னா இது சிலருக்கு தவறான புரிதலை உண்டாக்கி கொண்டு இருக்கு. நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு சுயமரியாதையாக மிகவும் ஒரு கம்பீரமான ஒரு அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் எந்த இடத்துலையும் சமரசமா போக மாட்டாங்க. குடும்ப உறவுங்கிற வேற, அரசியல் களத்தில் நிற்கும் போது அண்ணன் வந்து அம்மையார்கிட்டயே கடுமையா பேசியிருக்காங்க, தலைவர் கலைஞர் அவருடைய அவர்கிட்டையும் கடுமையா பேசியிருக்கிறாங்க, இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் கடுமையா பேசியிருக்கிறாங்க. ஆனா மற்ற இடங்கள்ல இப்போ ஒருத்தரை சந்திக்கும் போது மரியாதை நிமித்தமாக அண்ணன் தளபதி ஒரு ஒரு தொலைக்காட்சி பேட்டியில கூட பேசியிருக்காங்க. அண்ணன் அண்ணன் ஆரம்ப காலத்துல இருந்து முதலமைச்சர் அவர்களை தளபதி என்று தான் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி அவருடைய மனைவியை அந்நியார் என்று அழைப்பாங்க. அன்னைக்கு அந்த மேடையில் உதயநிதி அவர்களிடம் சொன்னது வந்து அந்நியார்கிட்ட சொல்லிருங்கன்னு. எப்பொழுதும் தளபதியை பார்க்கும்போது, அதாவது ஸ்டாலின் அவர்களை பார்க்கும்போது அந்நியார் நல்லா இருக்காங்களான்னு அண்ணன் நல்லா விசாரிப்பாங்க. அதே ஒரு பாணியில் அந்நியார் நல்லா இருக்காங்களான்னு அவருடைய அம்மாவை தான் கேட்டாங்க. அதாவது உதயநிதி கிருத்திகா அவர்களே சொல்ல, உதயநிதி கிருத்திகா அவர்களை சொல்லணும்னா ஏன்னா அவங்க பக்கத்தில் தான் இருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்னம்மா நல்லா இருக்கீங்களான்னு அண்ணன் அதுவும் கேட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்னம்மா அப்படி தான் பேசுவாங்க. இன்னைக்கு அவர் இளம் தலைவராக உதயநிதி அவர்கள் இருந்தாலும் இரண்டு பேருக்குமான மாண்பும் பண்பும் மிகவும் சரியாக இருக்கு. அதுதான் அண்ணன் ஒரு பேட்டியில கூட சொன்னாங்க, நான் உதயநிதியை பார்த்து வாங்க ஹீரோன்னு கூட விளையாட்டாக கூப்பிட்டேன். அதுக்கு உதயநிதி சொன்னார், நான் எங்கே ஹீரோ, அரசியல் களத்தில் நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு கூட அண்ணனே சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தியாக தான் வந்து அண்ணன் வேல்முருகன் இருக்கிறாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
சரி, செந்தமிழ் பாசறை குவைத்து நடத்துகின்ற பொங்கல் விழா நிகழ்வுக்கு நீங்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கீங்க.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இந்த அமைப்பை பற்றி, செந்தமிழ் பாசறை நாம் தமிழர் கட்சி இந்த ஒருங்கிணைப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பதிவு பண்ணுங்க.
கட்டாயம். நான் என்னுடைய தொலைபேசி எண்ணில் உயிர் சீமான் தான் அண்ணனோடைய பேரை சேவ் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கும் அண்ணன் சீமானுக்குமான உறவு மிக நெருக்கமானதாக இருந்தது, இன்றும் இருக்கிறது. நான் கட்சியை விட்டு போகும்போது கூட அண்ணன்ட்ட சொல்லிட்டு வரும்போது கூட ஒரு விஷயம் சொன்னேன். அண்ணன், நான் பள்ளிக்கூடத்தில் படித்து விட்டேன், கல்லூரியில் படிக்க செல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அப்படி தான் நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி சென்றேன். ஆனால் நாம் தமிழர் என்கும்போது, தமிழ் தேசிய அமைப்புங்கும் போது எல்லாரும் ஒன்று தான். ஒரு பேட்டிகளில் கூட அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களும் சொல்லிக்கிறேன்னா என்னுடைய ரத்தம் அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன். அப்படிங்கும்போது நாமெல்லாம் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளில் பயணித்தவர்கள் தான். அப்படிங்கும்போது ரெண்டாவது, இந்த கொய்த்தை பொறுத்தளவில் எந்த ஒரு அரசியல் பாகுபாடுங்கிறது வந்து இங்கே கிடையாது. எப்பயுமே இங்கே உறவுகளை பொறுத்தளவு அண்ணன் தம்பி நட்பு எப்பயுமே அதெல்லாம் எப்பயுமே இருக்கும். நாங்கள் பயணங்கள் பாதைகள் வேற இருந்தாலும் இலக்கும் பயணங்கள் எல்லாம் ஒன்று தான். சரிங்களா? நம்மளுடைய வாழ்வுரிமைகளை பெற்று எடுத்து கொடுக்க வேண்டியதான் எல்லாருடைய கடமை. மக்கள் போராட்ட களத்துல தான் எல்லாருமே நிற்கிறோம். அப்படிங்கும்போது இவங்களுடைய இப்போ இப்போ கொய்த்தில் செந்தமிழர் பாசறையுடைய நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும். பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை இங்கே எல்லா அமைப்பும் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தொடர்ந்து முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தாயத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய பக்க பலமாக இங்கிருந்து தங்களால் முடிந்த பொருளாதார உதவிகளையோ அல்ல மற்ற உதவிகளையோ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அவசியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பொங்கல் விழா வந்து எப்பொழுதுமே வருட வருடம் இந்த குவைத்தில் மிக சிறப்பாக குடும்பங்களாக இருக்கக்கூடிய தமிழர்களை ஒன்றிணைத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இதுவும் இன்னைக்கு நிறைய அமைப்புகள் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து கலந்துருக்கோம். காலிலேருந்து மிக சிறப்பாக பொங்கல் வச்சிருந்து பொங்கல் வச்சு கொண்டாடினாங்க. இப்போ அடுத்து விளையாட்டு போட்டி, குழந்தைகளுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு விளையாட்டு போட்டி, அடுத்து கிட்டத்தட்ட அறுசுவையோடைய வாழை இலை பாரம்பரிய உணவை வைக்க தயாராக இருக்கிறாங்க. மாலை சிறப்புரைகள்லாம் இருக்குது. அவசியம் இது வந்து இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது எப்பயுமே கடந்த ஆண்டுகளாக பல்ல பன்னெடும் காலமாக நடக்கிறதா, இது தொடர்ந்து இன்னும் பல ஆண்டுகள் நடக்கிறதுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய அமைப்பு சார்பாகவும் வாழ்த்துக்களை கட்டாயம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிண்ணே, நன்றி.